Hi friends, welcome to Mann Vaasam channel.
குக்கரில் payasam செய்ய போகிறோங்க. டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ ஒரு 100 கிராம் பச்சை பருப்பை நல்லா ஒரு 2-3 தடவை கழுவிட்டு எடுத்துருக்கிறேன். இதை நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா ஒரு 100 கிராம் ஜவ்வரிசிங்க. இது ஃபுல்லாக ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்குறோங்க. அதையும் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ எப்படின்னா 200 கிராம் சேர்த்துருக்குறோம் இல்லைங்களா, 100 கிராம் ஜவ்வரிசி, 100 கிராம் பச்சை பருப்பு, அதுக்கு ஒரு 300 கிராம் தண்ணி வச்சா போதும். அதாவது இந்த கப்பில் நான் 2 கப்பு தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ ஜவ்வரிசி ஊற வச்சு வச்சிருந்தேன் இல்லைங்களா, அது பார்த்தீங்கன்னா இப்போ ஊறினதுக்கு அப்புறம் ஒரு கப்பு ஜவ்வரிசி வந்தது. அதெல்லாம் நான் 2 கப்பு தண்ணி சேர்க்குறேங்க. இப்போ வெல்லம் சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் 250 கிராம் வெல்லம் சேர்க்குறேன். 100 கிராம் பச்சை பருப்பு, 100 கிராம் ஜவ்வரிசி, நான் 1/4 கிலோ வெல்லம் சேர்க்குறேங்க. நல்லா இனிப்பு நல்லா இருந்ததுன்னா நல்லா இருக்கும். அதனால நான் கூடுதலாக வெல்லம் சேர்க்குறேன். நீங்கள் அப்படி இல்லைன்னா 200 கிராம் சேர்த்துட்டு கூட நீங்கள் செஞ்சுக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கலாம். ஒரு பிஞ்ச் உப்பு சேர்த்துக்குங்க. இதை லைட்டாக கலக்கி விட்டுருங்க. வெல்லம் அதிலே கரைஞ்சிடும். பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 விசில் வச்சுக்கலாம். இப்போ மூடி போட்டு இப்போ கேஸ் ஆன் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான். இது விசில் வரட்டுங்க. இது அப்படியே இருக்கட்டும். அவ்வளோதாங்க, 4 விசில் வந்துடுது. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். இதில் இருக்கிற கேஸ்லாம் ரிலீஸ் ஆகட்டும். அவ்வளோதாங்க. இப்போ கேஸ்லாம் ரிலீஸ் ஆகிடுது. நம்ம எடுத்தாச்சு. அவ்வளோதாங்க, நல்லா சூப்பராக வெந்துடுது பாருங்க. இப்போ நான் தேங்காய் பால் சேர்க்குறேங்க. நீங்கள் தேங்காய் பால் பதில் மாட்டுப்பால் கூட சேர்த்துக்கலாம். இப்போ அரை மூடி தேங்காவை நான் அரைச்சி பால் எடுத்து வச்சிருக்கேங்க. இதை சேர்த்துக்கலாம். அது கூடவே நெய்யில் வறுத்து வச்சு முந்திரியும் திராட்சையும் இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு 3 ஏலக்காய் பொடி பண்ணி சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான குக்கரில் வச்ச payasam ரெடி ஆயிடுதுங்க. நல்லா yummy யான payasam. ஒரு கொதி வந்தால் போதும். தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க தேவையில்லைங்க. அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா mannvaasam சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.